இதனால் உலகத்தாருக்கு அறிவிப்பது என்னவென்றால், அசிங்கம், கேவலம், கழிவுகள், தோல்விகள், மனவேதனைகள், சுருக்கங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாமே அடித்து நொறுக்கப்பட்டு சிதைக்கப்பட்டு அழுகையிலும் கண்ணீரிலும் கலந்து இதுவரை ஒன்றுமே செய்ய முடியவில்லையே என்று ஏங்கி ஏங்கி மனம் கொந்தளித்து இதயம் வெடித்து சுக்கு நூறாகி சீர் முடித்து பேனாக்களில் அது இரத்தமாக இறங்கி கவிதைகளாய் கருத்துக்களாய் கண்டனங்களாய் இதுவரை நான் எழுதியது நின்று விடுமோ என்று அல்லாமல் மீண்டும் தொடர்கிறது. ஏனென்றால் மூணு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு தொடங்கிய தரித்திரம் இன்று அறுபத்தி ரெண்டாவது வயதிலும் தொடர்கிறது என்பது வேதனையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாழ்க்கையோ இந்த உலகமோ சீக்கிரமாக முடியணும் என்று உங்களிடம் வேண்டி மன்றாடி இந்த மீண்டும் ஒரு வயதை நான் இழக்கவில்லை, ஐயோ அழிக்க நினைக்கிறேன். உதவி செய்யுங்கள், வாழ்த்துங்கள். அறுபத்தி ரெண்டாவது வயதை நோக்கி இந்த கேவலமான, இந்த அசிங்கமான, இந்த குப்பை தொட்டி உலகத்தில் இந்த கேவலமான மக்கள் மத்தியில் வாழ்வதை விட இந்த உலகம் விரைவில் முடிந்து போனால் எவ்வளவு இன்பமாக இருக்கும். அதனால் இந்த ஹாப்பி பர்த்டே, அப்புறம் ஹாப்பி பொங்கல், அப்புறம் ஹாப்பி தீபாவளி. அதாங்க தீராத வலி, கருமம் பிடிச்ச வலி. உலகத்திலேயே மாபெரும் ஒரு வலி இருக்குதுன்னா அது இந்த தீபாவளி தான். ஸோ இந்த மாதிரி கருமாந்திரங்களை எல்லாம் கடந்து கடந்து அறுபத்தி ஒன்றாவது வயதில் நான் அடி எடுத்து வைக்கிறேன் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.